டேய் விஸ்வநாதம், கத்தி கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறதுக்கு நான் ஒண்ணு கதாநாயகன் இல்லடா, வில்லன்டா, கேடு கட்ட வில்லன்டா. இந்த கார்மேகத்தை நண்பனா பார்த்திருப்ப, விரோதியா பார்த்திருப்ப, ஆனா இனிமே தாண்டா எதிரியா பார்க்க போற. நான் எப்படி இந்த குழந்தைய வச்சுட்டு நடுத்தெருவில் அனாதையா நிக்கிறனோ அதே மாதிரி உன்னையும் நிறுத்த வேண்டாம். இன்னையிலிருந்து உனக்கு ஜென்ம சனி புடிச்சிருச்சுடா. இப்பவே என் பையன்கிட்ட சொல்லி சொல்லி வளர்ப்பண்டா. இவன் பெரிய ஆளா வரும்போது உன்னை தனியலாக்கி நிறுத்துறா. இது எனக்கு பிறந்த இந்த பச்சை மண்ணு மேல சத்தியம்.